அனைவருக்கும் வணக்கம். பொது இலக்கணம் பார்க்கலாம். அதாவது மொழியை பிழையில்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் திணை, பால், எண், இடம், காலம் ஆகியவற்றை பற்றி அறிந்து கொள்வது இன்றியமையாதது. இப்போ திணைனா என்னென்ன, பால்னா எப்படி, எண் எத்தனை வகை, இடம்னா என்ன, காலம்னா என்ன, இந்த பொது இலக்கணத்தில் வர இது எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது கிளாஸ் செவன்த்தில் இயல் ஏழில் இருக்குது. இப்போ திணை, திணைனா எத்தனை வகைப்படும்? திணை இரண்டு வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை. உயர்திணைனா வந்து மனிதர்களும் கடவுள்கள் அவர்களை பற்றி தான் குறிப்பிடுவோம் உயர்திணை. அக்ரிணைனா வந்து பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், அதாவது மனிதர்கள் தெய்வங்களை தவிர மீதி எல்லாமே உயிர் உள்ளது உயிர் இல்லாத எல்லாமே வந்து அக்ரிணையில் வந்துடும். ஆகியவற்றையும் உயிரற்ற பொருட்களையும் பாருங்கள். அப்போ உயிர் உள்ளதும் வரும், உயிர் இல்லாததும் வரும். எப்படி டிஃப்ரென்ஸ் வச்சுக்கிறது? கடவுள், மனிதர்கள் மட்டும் உயர்திணை, பேலன்ஸ் எல்லாமே வந்து அக்ரிணை. அடுத்தது பால் பாருங்கள். பால் வந்து ஐந்து வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இதில் இந்த ஆண்பால், பெண்பால், பலர்பால் இதெல்லாமே வந்து உயர்திணைக்குரியது. இதெல்லாம் உயர்திணைக்குரியது. இந்த ஒன்றன் பாலும் பலவின் பாலும் அக்ரிணைக்குரிய பால்கள். இப்போ ஃபஸ்ட்டு மூணை தூக்கி உயர்திணையில் போடுங்க, கடைசி ரெண்டை தூக்கி அக்ரிணையில் போடுங்க. இந்த உயர்திணையில் ஆண்பால் வருது இல்லையா, அப்போ அதுலேயே ஆன்சர் இருக்குது. ஆணை குறிக்கும் பால் ஆண்பால், பெண்ணை குறிக்கும் பால் பெண்பால். ப்ளூரல் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது, அதாவது மக்கள், மாணவர்கள், மனிதர்கள், இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது பலர்பால். இது அதே மாதிரி அக்ரிணையில் சிங்குலர், இது ஒன்றை குறிப்பது ஒன்றன் பால், பசு, ஆடு, அந்த மாதிரி. அதே மாதிரி இது வந்து ப்ளூரல், அக்ரிணையில் இது சிங்குலர், அக்ரிணையில் இது ப்ளூரல். அப்போ இதில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது பலவின் பால். மண்புழு, நகரங்கள், இங்கே இருக்க பாருங்கள், மண்புழுக்கள், நகரங்கள், காலங்கள். ஸோ பால் ஐந்து வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஃபஸ்ட்டு மூணை தூக்கி உயர்திணையில் போடுங்க, கடைசி ரெண்டை தூக்கி அக்ரிணையில் போடுங்க. இந்த அக்ரிணையில் ஃபஸ்ட்டு ஒன்றன் பால்னால் ஒன்று, அப்போ சிங்குலர், பல அப்போ நிறையா வருது ப்ளூரல், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கல், பசு அப்படி போடலாம். இதுக்கு மண்புழு, நகரங்கள், காலங்கள் இந்த மாதிரி இருக்குது. பலவின் பாலில் ப்ளூரலில் வரதை எழுதிடணும், அவ்வளோதான். இது வந்து ஆணை குறிப்பது ஆண்பால், பெண்ணை குறிப்பது பெண்பால், ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களை குறிப்பது பலர்பால், அவ்வளோதான். இதோட வந்து பால் முடியுது. நாளைக்கு உள்ள வீடியோவில் இதில் பேலன்ஸ் உள்ள எண்க எண்ணு, இடம், காலம் ஆகியவற்றை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.